நம்மை செதுக்கும் கருவிகள். அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளும் நாம் விரும்பாத சூழ்நிலைகளும் நமக்கு அனுமதிக்கப்படலாம். அதற்காக பல மணி நேரங்கள் நாம் போராடி ஜெபித்தும் நமக்கு பதில் கிடைக்காமல் இருக்கலாம். வேதத்திலும் யோசேப்பு, தானியேல், நாகமானுக்கு உதவி செய்த சிறு பெண் ஆகியவர்களுக்கும் அடிமை, சிறையிருப்பு, தனிமை போன்ற சூழ்நிலைகள் அனுமதிக்கப்பட்டது. அதற்காக தேவன் அவர்களை கைவிட்டார் என்று அர்த்தமல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் அவர்கள் தேவன் மேல் வைத்திருந்த விசுவாசத்தினாலும் பக்தி வைராகியத்தினாலும் அவர்களுடைய துன்பங்களை தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கான கருவிகளாக அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதன் பலனாக தேவன் அவர்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி வைத்தார். அதுபோல நமக்கும் அனுமதிக்கப்படுகின்ற துன்பங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று நம்மை ஆயத்தப்படுத்தும் கருவிகளாக இருப்பதால் நம்முடைய துன்பங்களை பார்த்து நாம் சோர்ந்து போகாமல் தேவனுடைய கிருபையினாலும் விசுவாசத்தினாலும் அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கான கருவிகளாக நாம் மாற நம்மை தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்போம்.